சரஸ்வதி. ஒன்று. சரஸ்வதி என்றால் நாவாகும். காரணம் பிராமி, பாரதி, பாஷா, கீர், வாக்கு, வாணி, சரஸ்வதி, வியாகரா, உக்தீர், பாஷிதம், வசனம், வச இவைகளெல்லாம் சரஸ்வதியின் பெயர்களாகும். இன்னும் உலகவாசிகள் அவனுடைய கெட்டவாக்கு, கெட்ட சரஸ்வதி, கெட்ட நாவு என பலவிதம் சொல்வார்கள். இவையெல்லாம் நாவை குறிப்பிட்டுச் சொல்வதேயாகும். ஆதலால் நம்மிடமிருந்து வரக்கூடிய வாக்குதான் சரஸ்வதி. இரண்டு. பிரம்மாவாயிருக்கின்ற ஜடத்திலிருந்து நாக்கு உண்டானதால் சரஸ்வதி பிரம்மாவின் மகள் ஆயிற்று. இவ்வுலகம் சக்தியிலிருந்து உண்டானதால் சக்தியே சப்தம். சப்தம் இல்லாவிடில் சக்தி இல்லை. சக்தி இல்லாவிடில் சப்தமும் இல்லை. சப்தமும் சக்தியும் ஒன்றேதான், இரண்டல்ல. சக்தி இல்லாவிடில் வாக்கும் வாயுவும் இல்லை. அப்போதைய நிலைமை சமீரணன் ஆகும். அதுவே நாம் நித்திரை செய்யும் பொழுதுள்ள நிலைமை. அதுதான் தன்னுடைய சக்தி வெளியே பரவாமல் சிவனாயிருக்கின்ற நிலைமை. சப்த ரூபமான சக்தியிலிருந்து இதோ காணப்படும் எல்லா நிலைமைகளும் உண்டாயிற்று. ஆதலால் சக்தியாய் நாவாயிருக்கின்ற சரஸ்வதி பிரம்மாவின் மகள் ஆகிறது. மூன்று. அகங்காரமாயிருக்கின்ற பிரம்மா தன் புதல்வியாயிருக்கின்ற சரஸ்வதியை சம்யோகம் செய்து சப்தமுண்டாக்கி பேச்சாயிருக்கின்ற வேலையை செய்விக்கிறது. எப்படியென்றால் உறங்கும்போது எந்தவித சப்தமும் இல்லை. உறக்கத்திலிருந்து விழித்ததும் நான் எனும் அகங்காரம் உண்டானது. அந்த அகங்காரம் நாவுடன் சேர்ந்தது. அந்த சேர்க்கையே சம்யோகம். சம் கூட்டல் யோகம் சமன் சம்யோகம். சம் சமன் அது, அவள், யோகம் சமன் சேர்க்கை, அவளோடு சேருகிறது. அகங்காரமான நான் நாவுடன் சேர்ந்து நாவை மேலும் கீழும் நடத்தி சப்தம் உண்டாக்கி பேச்சான தொழிலை உண்டாக்குகிறது. அதனால் பிரம்மாவிற்கு சரஸ்வதி மனைவி ஆகிறது. நான்கு. நித்திரையில் சப்தம் உண்டாக்கவோ கேட்கவோ முடியாது. எப்போது சப்தம் ஏற்படுகிறதோ அப்பொழுது நித்திரை தெளிகிறது. அப்போது நான் என்னும் நிலைமையும் உண்டாகிறது. நான் என்னும் நிலைமை சப்தத்திலிருந்து உண்டானதால் சப்தமாயிருக்கிற சரஸ்வதி பிரம்மாவின் தாய் ஆகிறது. ஐந்து. சப்தத்திலிருந்து நான் முதலில் உண்டாகிறது. பின் சப்தம் உண்டாகிறது. சப்தம் உண்டாவதற்கு முன் நான் உண்டாயிற்று. அதற்கு பின் பெண்ணாயிருக்கின்ற சப்தம் தன்னிலிருந்து உண்டானது. அவ்விதம் முதலில் நானும் பின் சப்தமாயிருக்கின்ற பெண்ணும் உண்டானதால் அந்த சப்தமாயிருக்கிற சரஸ்வதி பிரம்மாவின் தங்கையாகிறது. இதாகும் அதன் யதார்த்தம்.